அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்ச்சியினுடைய முக்கிய பகுதி சிறப்புரை நிகழ்விற்கு வந்திருக்கிறோம். நிகழ்வினுடைய சிறப்புரையாளர்களில் ஒருவர் நிதர்சன நிதர்சனமான செய்திகளை நிதானமாக எடுத்து கூறக்கூடிய ஆற்றல் பெற்ற இளம் ஆலிம் ஹாஃபில் மௌலவி ஏ முஹம்மது முஹ்ஸின் ஹஸ்ரத் தலைமை இமாம் லால்கான் ஜாமியா மஸ்ஜித் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மற்றும் இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சதக் ஜலால் நாதிரா மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் பட்டம் வழங்கி ஆசியுரை நிகழ்த்த இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கும் மற்றும் இங்கு இந்த விழாவை முன்னிலை வகித்து சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய ஜாமியாவுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் பேரூராட்சியின் தலைவர் இவர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம்ம அனைவருக்கும் அல்லாஹுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு பெண்கள் மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். மார்க்கத்தை கற்றறிந்த முபல்லிகாக்களை அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். அல்லாஹு தாலா குர்ஆனில் இவர்களை எப்படி கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும், உங்களில் ஈமான் கொண்டவர்களை அல்லாஹு தாலா உயர்த்தி இருக்கின்றான். மேலும் இல்மு வழங்கப்பட்ட அந்த மக்களை உயர்த்தி இருக்கின்றான். எப்படி அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான் என்று சொன்னால், தரஜாத், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை பதம் பல அந்தஸ்துகள், அவர்களுக்கு ஒரு தரஜா அல்ல, பல தரஜாத்துகளை அல்லாஹு தாலா உயர்த்தி இருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போ ஈமான் கொண்டு இல்மு கொடுக்கப்பட்ட அந்த மக்களுடைய அந்தஸ்து ஒரு அந்தஸ்து அல்ல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இதற்கு விளக்கம் கூறும்போது சொல்லுவார்கள், தரஜாத் என்றால் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஏழ்நூறு அந்தஸ்து இவர்களுக்கு, மற்ற மக்களுக்கும் இல்மை கற்ற இந்த மக்களுக்கும் மத்தியிலே ஏழ்நூறு தரஜாத்துகள் இருக்கின்றது, ஏழ்நூறு அந்தஸ்துகள் இருக்கின்றது. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இவர்களை உயர்வுபடுத்தி இருக்கின்றான். ஒரு அந்தஸ்திற்கும் இன்னொரு அந்தஸ்திற்கும் மத்தியிலே உள்ள இடைவெளி வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே உள்ள இடைவெளியை போன்றது என்று கூறுவார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹு தாலா இல்மு கொடுக்கப்பட்டவர்களை, மார்க்கத்தை கற்றறிந்தவர்களை எந்த அளவு உயர்த்தி பேசியிருக்கின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களை நாம் எந்த அளவு கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன், அல்லாஹு தாலா யாருக்கேனும் நலவை நாடினால் அல்லாஹு தாலா தீனுடைய விளக்கத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றான். அல்லாஹு தாலா ஹைரை நாடினால் அவருக்கு இந்த துன்யாவுடைய பொருளை கொடுப்பதில்லை. மாறாக அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய பட்டம் பதவிகளை இதெல்லாம் ஹைருடைய அளவுகோலாக அல்லாஹ் கூறவில்லை. மாறாக அல்லாஹ் ஒருவருக்கு நலவு நாடி இருக்கின்றான் என்பதற்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால் தீனுடைய விளக்கத்தை அல்லாஹு தாலா கொடுப்பதுதான். அப்போ தீனுடைய கல்வியை கற்றுக்கொள்வது இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்ற அந்த பெண் பிள்ளைகளை வாழ்த்துவதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே, மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த அல்லாஹு தாலா நமது இஸ்லாமிய மார்க்கத்திலே நன்மைகள் என்று வரும்போது, அமல்கள் என்று வரும்போது பெரும்பாலும் ஆண்களையும் பெண்களையும் சமப்படுத்தியே அல்லாஹ் கூறுவான். குர்ஆனிலே கூறுவான், ஈமானோடு ஒருவர் நல்ல அமல்கள் செய்தால் அவர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு இந்த உலகத்திலே தூய்மையான அருமையான ஒரு வாழ்க்கையை நாம் தருவோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கின்றான். மறுமையிலே அவர்கள் செய்தவற்றை விட மிக சிறப்பான ஒரு கூலியை அல்லாஹு தாலா தருவதாக வாக்களித்திருக்கின்றான். எனவே ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் புரிவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் அல்லாஹ் மிகப்பெரிய வெகுமதிகளை கண்ணியங்களை வைத்திருக்கின்றான் என்பதிலே துளியளவும் சந்தேகம் கிடையாது. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, ஆரம்ப காலத்தில் இருந்து இந்த இல்முக்கு பெண்கள் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்? ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களை திருமணம் முடிக்குமாறு அல்லாஹு தாலா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுறுத்தினான். அப்போது அவர்களுடைய வயது ஆறு வயது. இமாம்கள் சொல்லுவார்கள், உலமாக்கள் சொல்லுவார்கள், மற்ற மனைவியர்களுடைய அறிவுகளை எல்லாம் ஒரு தட்டில் வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவை ஒரு தட்டில் வைத்தோம் என்று சொன்னால் இவர்களுடைய அறிவு தட்டு மிகவும் கனமுடையதாக இருக்கும். அந்த அளவு விவேகம் உள்ள அறிவுள்ள ஒரு பெண்மணியாக இவர்கள் இருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை திருமணம் திருமணம் முடித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வெளி உலக வாழ்க்கை, பெருமானார் எப்படி தொழுதார்கள், பெருமானார் எப்படி மக்களுக்கு மத்தியிலே நடந்து கொண்டார்கள், பெருமானார் எப்படி காபிர்களோடு நடந்து கொண்டார்கள், பெருமானார் தங்களுடைய தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், பெருமானார் அனாதைகளை எப்படி அரவணைத்தார்கள், பெருமானார் சிறுவர்களோடு எப்படி இருந்தார்கள், இப்படி பெருமானாருடைய வெளி உலக வாழ்க்கையை சொல்வதற்கு பல சஹாபாக்கள் அவர்கள் கண்ட காட்சிகளை எல்லாம் மிக தெளிவாக நமக்கு வழங்கிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ள இருக்கக்கூடிய வாழ்க்கை, வீட்டு வீட்டிலே இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற தலைவர்களை விட தனித்துவமாக தெரிவது இந்த இடத்தில்தான். அவர்களுடைய இல்லற வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பகுதியும், அவர்களுடைய தூக்கம் எப்படி இருக்கும், அவர்கள் வீட்டிலே எப்படி இருப்பார்கள், மனைவியரோடு எப்படி இருப்பார்கள், எல்லாவற்றையும் இந்த உம்மத்திற்கு பதிவு செய்தது அறிவுள்ள ஒரு பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். அந்த பெண்ணை அல்லாஹு தாலா இதற்காகத்தான் தேர்ந்தெடுத்தான். அவர்கள் பெருமானாருடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் வீட்டிலே அவர்கள் எப்படி செயல்படுவார்கள், தன் வீட்டு வேலைகளிலே அவர்கள் எப்படி பங்கெடுப்பார்கள், எல்லா விஷயங்களையும் இந்த உம்மத்திற்கு அர்ப்பணித்து சென்றார்கள். மார்க்கத்தினுடைய பல சட்ட திட்டங்களை இந்த உம்மத்திற்கு அர்ப்பணித்தார்கள். இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஹதீசுகளை இந்த உம்மத்திற்காக அவர்கள் விட்டு சென்றார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி பெண்மணிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதற்கொண்டு அவர்களுடைய அருமை மாணவி அம்ரா பின் அப்துர் ரஹ்மான் என்கிற ஒரு ஒரு தாபியை அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்பிற்குரிய ஒரு மாணவி. எந்த அளவு அறிவு கூர்மை உள்ள ஒரு மாணவின்னு சொன்னா, எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹு தாலா அறிவும் ஆற்றலையும் வழங்கி இருந்தா, அந்த இல்முடைய துணிச்சலையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தா, அந்த இல்மையும் வெளியே சொல்லக்கூடிய துணிச்சலையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருந்தான். ஒரு முறை மதீனாவுடைய நீதிபதி ஒரு நபர் தன்னுடைய சகோதரியினுடைய சொத்தை அபகரிக்க முயற்சி செய்தார். தன்னுடைய சகோதரனுடைய சொத்தை ஒரு அபகரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு அதற்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லுமாறு அங்க மதீனா உள்ள நீதிபதியும் அவர் முடிவு செஞ்சிட்டாரு, சரி செஞ்சிட்டாரு. அந்த நீதிபதி இவர் இவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்க முனைந்த போது அம்ரா பின் அப்துர் ரஹ்மான் அவங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டு உடனே செய்தி அந்த நீதிபதிக்கு செய்தி அனுப்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கும் சொத்துல பங்கு தரணும்னு சொன்னதை நீங்க மறந்துட்டீங்களா, அதை மறந்துட்டு நீங்க வந்து தீர்ப்பு கொடுக்க போறீங்களா அப்படின்னு கடுமையா கண்டிச்சாங்க. அந்த நீதிபதி தன்னுடைய தீர்ப்பை மாற்றிக்கொண்டார். ஒரு பெண் தன்னுடைய அந்த கல்வியின் மூலமாக, அவர் பெற்ற மார்க்க விளக்கத்தின் மூலமாக அவர் அக்காலத்தில் உள்ள நீதிபதிக்கே அவர் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்று சொன்னால், பெண்கள் கல்வி கற்றால் அவர்கள் எந்த எல்லைக்கும் அவர்கள் செல்வார்கள், எந்த ஒரு உறுதியான நிலைக்கும் அவர்கள் செல்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவர்களுடைய அறிவு கூர்மை, இவர்களுடைய ஹதீஸுடைய நாணம் எந்த அளவுக்கு இருந்தது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே ஹதீஸ்களை தொகுக்கக்கூடிய அந்த நேரம் வரும்போது இவர்களிடம் நீங்கள் ஹதீசுகளை கேட்டு பாருங்கள், இவர்கள் ஹதீசுகளின் பெட்டகம், எனவே இவர்களிடம் நீங்கள் ஹதீசுகளை முதலில் கேளுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர்களுடைய அறிவு கூர்மை, அறிவாற்றல், மார்க்கத்திலே அவர்களுக்கு அந்த அளவுக்கு தேர்ந்த ஞானம் இருந்தது. கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அதே போன்று தான் உம்மு உமாரா ரதியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு சஹாபி, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், எப்படிப்பட்ட துணிச்சல் பாருங்க அவங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரொம்ப அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், முஸ்லிம்களை முஸ்லிம்கள்ல இருக்கக்கூடிய ஆண்களை பத்தி குர்ஆன்ல அதிகமா வருது, பல விஷயங்கள் வருது, ஆனா பெண்களை பத்தி குறிப்பிட்டு எதுவுமே இல்லையே அப்படின்னு அவங்க கேட்டபோது அல்லாஹு தாலா மார்க்கத்துல இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை பார்த்து, அவர்களுடைய பேர் ஆவலை பார்த்து அல்லாஹு தாலா உடனே வசனத்தை இறக்குகின்றான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத் என்று தொடங்கக்கூடிய அந்த வசனங்களை முழுமையாக இறக்குகின்றான். அந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், மூமினான ஆண்கள் பெண்கள், அவர்களுடைய பண்புகள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் அல்லாஹுக்கு அடிபணிந்து இருப்பார்கள், அவர்கள் அல்லாஹுவை பயந்த வண்ணமாக இருப்பார்கள், அவர்கள் தான தர்மங்களை செய்வார்கள், அவர்கள் உண்மையாளர்களாக இருப்பார்கள், அவர்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவர்கள் திக்ரு அல்லாஹுவை எந்த நிலையிலும் திக்ரு செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய நினைவோடு இருக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருப்பார்கள். இப்படி பத்து தன்மைகளை அல்லாஹு தாலா அடுக்கிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அதீமா. அல்லாஹு தாலா அவர்களுக்கு மாபெரும் மன்னிப்பையும் பெரும் கூலியையும் அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுவான். பொதுவாக முஸ்லிம் என்று சொல்லிவிட்டாலே குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதுல ஆணும் வந்துருவாங்க, பெண்ணும் வந்துருவாங்க. ஆனா இந்த பெண்மணியுடைய ஆசையை பாருங்க, எங்களுடைய பெண்களுடைய பெயர்களும் பெண்களை குறிப்பிட்டு அல்லாஹு தாலாவின் நாவிலிருந்து அல்லாஹு அந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹு தாலா இவர்களுடைய ஆர்வத்தை பார்த்து அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை இறக்கினான் என்று சொன்னால், பெண்களுடைய அந்த மார்க்க பற்றினை, மார்க்கத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தினை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு நேசித்தான், அவன் போற்றி புகழ்ந்தான் என்பதை இந்த ஆயத்துகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, வரலாற்றில் பெண்கள் கல்விக்காக எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்? ஃபாத்திமா ஃபிஹ்ரியா என்கிற அற்புதமான ஒரு பெண்மணி, ஹிஜ்ரி மூணாம் நூற்றாண்டு நாலாம் நூற்றாண்டுகள்ல வாழ்ந்தவங்க. அந்த பெண்மணிக்கு தங்களுடைய தந்தையின் மூலமாக, தன்னுடைய கணவரின் மூலமாக ஏராளமான ஒரு செல்வம் கிடைக்குது. பெரிய சொத்து பங்காக மிக அதிகமான செல்வம் கிடைக்குது. அவங்க உடனே அந்த செல்வங்களை எடுத்து ஏக்கர் கணக்குல இடம் வாங்கி போடல, அவங்க கிலோ கணக்குல தங்கங்களை வாங்கி குமிக்கல. அவங்க என்ன அவங்க பார்த்தாங்கன்னு சொன்னா, நம்முடைய செல்வம் கடைசி வரை இந்த உம்மத்துக்கு பயன் தரக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. அதன் காரணமாக அவங்க ஒரு மஸ்ஜிதை கட்டினாங்க. அந்த மஸ்ஜிதோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு ஜாமியாவையும் கட்டினாங்க, ஒரு பல்கலைக்கழகத்தையும் கட்டுறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷங்கள் அந்த அந்த மஸ்ஜிதோடு இணைந்த அந்த கல்லூரி மதரசா கட்டப்படுகிறது. அந்த ஒவ்வொரு நாளும் அவர்கள் தொழுது நோன்பு வைத்து அவர்கள் அந்த மஸ்ஜிதுடைய கட்டுமான பணி ஹலாலான வருமானம் முற்றிலும் அதன் மூலமாகவே கட்டப்பட வேண்டும் என்று கவனமாக இருப்பார்கள். இப்படி பதினெட்டு வருஷம் முடிஞ்சு அந்த பல்கலைக்கழகம் தயாராகுது. இந்த உம்மத்துக்கு அதை அர்ப்பணிக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம் கஸ்ஸாலி, இமாம் இப்னு ஹல்தூன் போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் அந்த பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர்கள்.
இன்றளவும் அந்த பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. உலகத்தினுடைய கின்னஸ் ரெக்கார்டிலே பதிவாகி இருக்கின்றது. மிகவும் பழமை வாய்ந்த பாரம்பரியமான பல்கலைக்கழகங்களில் இந்த ஒரு ஜாமியாவும் உண்டு. இன்றளவும் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு பின்புலமாக இருந்தது ஒரு பெண். அந்த பெண்ணுடைய ஆர்வம், தன்னுடைய செல்வம், தன்னுடைய ஆற்றல் எல்லாம் எதற்காக செலவிடப்பட வேண்டும், கடைசி வரை இருக்கக்கூடிய ஒரு சொத்தாக இந்த உம்மத்திற்கு அர்ப்பணித்து சென்றார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று கல்வி கற்கக்கூடிய அந்த பெண்கள் அவர்கள் தங்கள் கல்வியோடு நிற்காமல் அந்த கல்வியை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து வர வேண்டும். தங்களுடைய குடும்பங்களிலே மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். தங்களுடைய குடும்பங்களிலே தியாக உணர்வை ஊட்ட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல மக்கா வெற்றியின் போது உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அப்போதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி. இக்ரிமா அதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இக்ரிமா யார் என்று சொன்னால் அபூ ஜஹலுடைய மகன். இக்ரிமா அதுவரை நடந்த போர்களிலே இஸ்லாத்திற்கு ஏராளமான வீழ்ச்சிகளை கொடுத்தவர். இஸ்லாத் உஹது போர்க்களத்திலே அவர் மிக வீரதீரமாக போரிட்டு முஸ்லிம்களுடைய தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர். அப்படிப்பட்ட இக்ரிமா அவருக்கு நபியை அறவே பிடிக்காது, இஸ்லாமும் அவருக்கு அறவே பிடிக்காது. மக்கா வெற்றியின் போது அந்த ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு அவர் மக்காவை விட்டும் தப்பித்து ஓடிவிடுகிறார். அவருடைய மனைவி உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஒரு பெண்மணியோட மார்க்கப்பற்று அவர்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தாங்கன்னு சொன்னா, அவங்க அந்த மார்க்கத்துல அவங்க இருந்த பிடிப்பு தன்னுடைய கணவரும் நேரான பாதைக்கு வரணும். ஒவ்வொரு கல்வி கற்றவர்களும் மார்க்க பேணுதலாக மார்க்கத்தை கற்றறிந்த முபல்லிகாக்களும் ஆலிமாக்களும் இந்த சிந்தனை வர வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம்முடைய கணவர் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும் போதாது, மறுமையிலே அவர் மிகப்பெரிய வெற்றி வெற்றிக்குரிய ஒரு வாழ்க்கையை பெற வேண்டும். அதை முடிவு செய்து இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் உங்களுக்கு பயந்து இஸ்லாத்தை வெறுத்து அவர் ஓடிவிட்டார், அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீர்களா? அப்போ அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துட்டேன், அவங்கள அழைச்சிட்டு வாங்க. இவரும் போறாரு, இந்த உம்மு ஹக்கீம் அவங்களும் போறாங்க. அவர் யமன் தேசத்துக்கு போயிடுறாரு. இவங்களை யமன் தேசத்துக்கு தன்னந்தனியாக ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுடைய ஹிதாயத் நேர்வழியை நாடி அவங்க யமன் தேசத்துக்கு ஒரு பெண்மணி போறாங்கன்னு சொன்னா எந்த அளவு மன உறுதி இருந்திருக்கும்.
பெண்கள்கிட்ட மன உறுதி வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க எந்த விஷயங்களும் சாதிப்பாங்க. அதுக்கு இந்த சம்பவங்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு உதாரணம். அவங்க யமன் தேசத்துக்கு போறாங்க. அங்க போய் அவங்க கணவரை கண்டுபிடிச்சிடுறாங்க. கணவர்கிட்ட போய் சொல்றாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு அளிச்சுட்டாங்க, நீங்க வரலாம். அவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறாரு, எங்க எனக்கு பாதுகாப்பு அளிச்சுட்டாங்களா, எங்க எனக்கு பாதுகாப்பு அளிச்சுட்டாங்களா? ஏன் அவர் நம்பாம ஏன் கேட்டாருன்னு சொன்னா, அவர் செய்த செயல்கள், அவருடைய வரலாறு அப்படி இருந்துச்சு. இஸ்லாமுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நபிகளாருக்கும் தோழர்களுக்கும் அவ்வளவு துன்பங்களை கொடுத்தவர் அவர். எனவே ஆச்சரியத்திலே கேட்கிறாரு, நபி அவங்க உண்மையிலேயே அவங்க நபி அவங்க பாதுகாப்பு எனக்கு கொடுத்துட்டாங்களா? ஆமா, நபி அவங்க பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. உடனே அவர் நபியோடு வர, அதாவது நபியை பார்ப்பதற்காக வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் வரும்போது சந்தோஷப்பட்டு வேகமாக துள்ளி குதித்து எழுந்து அவரை வரவேற்கின்றார்கள். அந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போது அப்போது வரை சாதாரணமான இக்ரிமாவாக இருந்த அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி சஹாபியாக மாறினார்கள். அந்த இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பின்னால் உள்ள வாழ்க்கை எவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. குர்ஆனை பின்னாட்களில் எடுத்துக்கொள்வார்கள். எடுத்துக்கொண்டு ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி, இது என்னுடைய ரப்புடைய வார்த்தைகள் என்று கண்களில் ஒற்றிக்கொண்டு அழுது கொண்டே இருப்பார். அந்த இக்ரிமா அதற்கு முன்பாக தன்னுடைய சக்தியை, தன்னுடைய ஆற்றலை இஸ்லாமை எதிர்ப்பதற்காக செலவிட்டார். அதற்கு பின்பாக இஸ்லாத்தை ஏற்றுவதற்கு பின்பாக இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக இஸ்லாத்திற்கு ஆதரவாக தன்னுடைய ஆற்றலை சக்தியெல்லாம் பயன்படுத்தினார். அதன் காரணமாக யர்மூக் போர்க்களத்திலே அவர் வீரத்தியாகியாக ஷஹீதாக ஆனார். இந்த நிகழ்வுக்கு பின்னால் ஒரு பெண்மணியுடைய மன உறுதி, மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்மணி அவர்கள் தங்கள் குடும்பத்தில் தன்னுடைய கணவரிடத்திலே சீர்திருத்தம் ஏற்பட வேண்டும் என்று நினைத்தால் அவர் எந்த எல்லைக்கும் சென்று அவர் தன்னுடைய கணவரை திருத்துவார். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரிந்த சம்பவம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தங்கை ஃபாத்திமா பின்த் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தபோதுதான் அவர்கள் அடிக்கின்றார்கள், நீயும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயா அடிக்கின்றார்கள். அப்போதும் அவர்கள் நிலை குலையவில்லை. அப்போது தாஹா சூராவை ஓதி பார்க்கின்றார்கள். இவர்களுடைய உறுதி, இவர்கள் எந்த அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கின்றார்கள், அந்த உறுதியை உமர் அவர்களை நிலை குலைய வைத்து விட்டது. அந்த தாஹா சூராவை ஓதி பார்க்கின்றார்கள். மா தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா, இந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா எதற்காக இறக்கின்ற இறக்கி இருக்கின்றான்? நபியே, நீங்கள் துர்பாக்கியம் அடைவதற்காக இந்த குர்ஆனை இறக்கவில்லை, மாறாக இந்த குர்ஆன் உங்களுடைய நற்பாக்கியங்களுக்காக அல்லாஹுடைய அல்லாஹுவின் புறத்திலிருந்து அருளப்பட்டதாக இந்த குர்ஆன் இருக்கின்றது அப்படின்னு அந்த வசனங்களை ஓதிட்டு வர்றாரு. இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் அல்லாஹுவாக இருக்கின்றேன்.
ஃபஅபுதுனி, என்னை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும் என்ற அந்த வசனம் வந்தபோது அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதற்கு பின்னால் இருந்தது ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி தன்னுடைய குடும்பத்தில் உள்ள சகோதரன், அந்த சகோதரனுடைய நேர்வழிக்காக அவர் எந்த அளவுக்கு பாடுபட்டார். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பெண்மணி நினைத்தால் எப்பேற்பட்ட மாற்றங்களையும் அவர் ஏற்படுத்த முடியும். ஒரு தந்தை, கிதாபுகளிலே ஒரு சம்பவம் எழுதுகிறார்கள். ஒரு தந்தை அவர் தன்னுடைய மார்க்கத்திற்கு, இஸ்லாமிய மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய மகள் அவர் மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணாக, மார்க்கப்பட்டுள்ள ஒரு தீனுடைய விளக்கமுள்ள ஒரு பெண்ணாக இருந்ததின் காரணமாக அவர் தினமும் துவா செய்வார். ஒரு நாள் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அவர் துவா செய்து கொண்டிருக்கிறார். அவர் தந்தை அப்போதுதான் இரவிலே குடித்துவிட்டு மிக லேட்டாக வீட்டுக்கு வருவார். வீட்டில் மகளுடைய அறையில லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. அங்க போய் பார்க்கறாங்க, லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த லைட்டை போய் பார்த்துட்டு யாருன்னு பார்த்தா தங்களுடைய மகள் உருக்கமாக அல்லாட்ட இப்படி துவா செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. யா அல்லாஹ், என்னுடைய தந்தை எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாங்க, என்னுடைய தந்தை இந்த உலகத்துடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சாங்க. ஆனா அவர்கிட்ட தீன் இல்லை. இந்த உலகத்துல என்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு உண்டான எல்லாத்தையும் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார், எங்களை நல்லபடியா பார்த்து கொண்டார். அவர்கிட்ட தீன் இல்லை, மறு உலகத்துல அவர் தீன் இல்லாம சென்றாருன்னு சொன்னா அவருக்கு அங்க பெருத்த நஷ்டம் ஏற்படும், மிகப்பெரிய கைசேதத்திற்கு ஒரு நிலை ஏற்படும். எனவே அவர்கிட்ட நீ உள்ளத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவருக்கு தீனுடைய உணர்வை கொடு என்று அவர்கள் துவா செய்த அந்த துவா தந்தையுடைய உள்ளத்திலே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவர் அன்றிலிருந்து திருந்தி நல்ல முஸ்லிமாக வாழ்ந்தார் என்று கிதாபுகளிலே சம்பவங்கள் எழுதப்பட்டுள்ளது. அப்போ ஒரு பெண்மணி நினைச்சாங்கன்னு சொன்னா அவங்க தன்னுடைய குடும்பத்துல அவங்க எப்பேற்பட்ட மாற்றங்களையும் நிகழ்த்த முடியும். அதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் மிக சிறந்த உதாரணமாக இருக்கின்றன. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, மார்க்கத்தை கற்றறிந்த அந்த பெண்கள், மிக முக்கியமாக பெண்கள் சில பண்புகளை இக்காலத்தில் நிச்சயமாக அவர்கள் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். பெண்களுக்கே உரித்தான மிக முக்கியமான ஒரு பண்பு ஹயா, வெட்கம், வெட்க உணர்வு. அந்த வெட்க உணர்வு ஈடுபட்டு விட்டால் நீ நாடியதை செய்து கொள் என்று நபி அவர்கள் கூறிவிட்டார்கள். இன்னைக்கு வெட்க உணர்வு எந்த அளவு குறைஞ்சிருச்சு நாமெல்லாம் பார்க்கிறோம். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வெட்க உணர்வு எந்த அளவு குறையுமோ அந்த அளவு பாவங்கள் அதிகரிக்கும். நம்மளுடைய ஆடைகள், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய பார்வை எல்லாம் வெட்கத்தினுடைய அடிப்படையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். நபி சல் பேர் ஜுல்ஃபிகார் அஹ்மத் நக்ஷபந்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மகான், தற்காலத்தில் வாழ்ந்து மறைந்த ஒரு மகான். அவர்கள் சொல்லுவார்கள், பெண்களிடம் மூன்று பண்புகள் ஹயாவிலே அவர்களிடம் இருக்க வேண்டும், ஆடை ஒழுக்கம் அவர்களிடம் இருக்க வேண்டும்.
ஆடை ஒழுக்கம், ஆடை எப்படி இருக்க வேண்டும்? அவர்களுடைய ஆடை அவர்களுடைய ஆடை முழு உடலை மறைக்கக்கூடிய அமைப்பில் மட்டுமோ அதோடு நின்று விடாமல் அவர்கள் உடலினுடைய அமைப்பே வெளியே தெரியாத வண்ணமாக இருக்க வேண்டும். உடல் முழுவதுமாக மறைந்திருக்க வேண்டும். அவர்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கிறது அது கூட வெளியே தெரியக்கூடாது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த அமைப்பு கூட நமக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய பெண்களுடைய ஆடைகள் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலத்துல மதீனாவில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி அவர்கள் கடைவீதிக்கு செல்லும் போது அவர்கள் ரொம்ப மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்மணி, தங்களுடைய முழு உடலை மறை அவங்க முழு உடலை மறைச்சி அவங்க போறாங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய கீழே தவறி விழுந்து அவங்களுடைய கால் பகுதி லேசா தெரிஞ்சிருச்சு. இதை ஒரு அந்நிய ஆண் பார்த்துட்டாரு. இவ்வளவுதான் நடந்துச்சு. கால் பகுதி தெரிஞ்சிச்சு, ஒரு அந்நிய ஆண் பார்த்துட்டாரு. இதை பார்த்த உடனே அல்லாஹ் தடுத்த ஒரு கண் என்னுடைய உடல் அமைப்பு, என்னுடைய உடல் உறுப்பிலே பட்டு விட்டது. இந்த கவலையில அந்த பெண்ணு நோய்வாய்ப்பட்டே போயிட்டாங்க, மரணப்படுக்கைக்கே போயிட்டாங்க. எந்த அளவுக்கு தீனுடைய பற்று, அவங்களுடைய உடல் அமைப்பு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதில் இந்த அளவு கவனமா இருந்தாங்க. என்னுடைய உடல் அமைப்பு யாருக்கும் தெரியக்கூடாது, ஆனா ஒருத்தர் பார்த்துட்டாரே தெரிஞ்சிருச்சே அப்படிங்கிற கவலை அவங்கள மரணப்படுக்கையிலே தள்ளிடுச்சு. இமாம் மாலிக் அவங்கள கூப்பிட்டு சொன்னாரு. அந்த பெண்மணி சொன்னாங்க, இமாம் மாலிக் அவர்களே, என்ன கஃனிடும் போது, நான் மரணித்து விட்ட பிறகு கஃனிடும் போது என்னுடைய உடல்ல கஃன் துணிக்கு மேல மொத்தமான துணியை போட்டு மறைச்சிருங்க. கபர்ல என்ன அடக்குற வரைக்கும் என்னுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு யாருமே பார்க்க கூடாது. சுப்ஹானல்லாஹ். அவர்கள் மரணித்த பிறகும் தங்களுடைய உடல் அமைப்புகள் தெரியக்கூடாது என்பதற்காக அவர்கள் அவ்வளவு கவனம் செலுத்தினார்கள் என்று சொன்னால், இக்காலத்தில் நம்முடைய பெண்களும் புர்கா அணிகின்றார்கள். அந்த புர்கா, பலருடைய புர்கா எப்படி இருக்கின்றது? மிக ஃபேஷனாக இருக்கின்றது, பார்ப்பதற்கு அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அந்த புர்காக்கள் சிலர் இறுக்கமாக அணிந்து கொள்கிறார்கள். அந்த புர்கா எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அங்க போறது வயசு பெண்ணா அல்லது வயோதிக பெண்ணா அல்ல நடுத்தர வயதுள்ள பெண்ணா, எந்த அடையாளமும் தெரியாத அளவுக்கு புர்கா இருக்கணும். ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் புர்கா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ அந்த முன்னால் வாழ்ந்த அந்த பெண்மணிகள்லாம், அவங்க காலத்துல வாழ்ந்த அந்த பெண்மணிகள் அவங்க மரணித்த பிறகும் தங்களுடைய உடலை யாரும் பார்க்க கூடாதுன்னு ஆசைப்பட்டான்னு சொன்னா, அப்ப நம்மளுடைய பெண்மணிகள் உயிரோடு இருக்கும்போது அல்லாஹு தாலா மறைக்க சொன்ன அந்த உடல் அமைப்பை அவர்கள் வெளியே காட்டிக்கொண்டு அவர்கள் திரிவது எவ்வளவு அவலமான ஒரு நிலை. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் இந்த விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் என்ற எந்த விஷயங்களை செய்யுமாறு ஏவினானோ அந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் முடிந்த அளவு எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹு தாலா எவைகளை தவிர்த்து கொள்ள சொன்னானோ அந்த விஷயங்களை விட்டு முற்றிலுமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக நம்முடைய பெண்கள் இப்போது முபல்லிகா பட்டம் பெறுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த இல்மை வெறும் தலையில் ஏற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சுமையாக மட்டுமல்லாமல் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூறாக, இந்த கல்வி அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு நூறாக இருந்து அவர்களுடைய மரணம் வரை அவர்களுடைய குடும்பத்திலேயும் அவர்களுடைய அவர்களுடைய உறவினர்களிடத்திலேயும் எல்லா தருணங்களிலும் நல்ல வாழ்க்கையிலே நல்ல அமல்களை புரிவதற்கும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் இந்த கல்வி, அவர்கள் கற்ற கல்வி ஒரு நூறாக இருந்து ஒளியாக பிரகாசித்துக் கொண்டே அவர்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் கல்வியின் இல்முடைய நோக்கமாக இருக்கின்றது. வல்லா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் கற்ற கல்வியின்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.